போட்ட உடனேவா கடிக்கும்.
நரம்பு இங்கே இல்லையோ?
நரம்பு கொஞ்சம் பெருசாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ம், சின்னதாக இருக்குது.
ம்
இந்த இதில் கொஞ்சம் கட் பண்ணி தரேன் எனக்கு.
ஆ,
பேண்ட் வச்சுருக்காங்க ஃபுல்லாமே.
ம் எங்கே வேணாலும் போயிருக்கிறாங்க பாருங்க.
அதெல்லாம் நாரியமே இருக்க மாட்டாங்க. குளிக்கிற இடம் தானே தண்ணின்னு யோசிக்கவே மாட்டாங்க.
சரி. ம்
அதான் அவனுக்கு மூளை இல்லாத
அலைக்கு இப்போ தலைக்கு தான் வரும்.
காமிங்களா சார்?
சொல்லுண்ணே, காசு தலைக்கு வந்துருக்கு. தரை விட்டு
கை கேட்டும். இங்கே புழுவாக இருக்கு.
உள்ள அங்கே அவ்வளோ அடக்கு டப்பா நிறையா.
துண்டியை காமிங்க. ம் சரி சரி.
சரணா நான் அங்கே போயிருமா மடங்கி கெட்டி தானே சாப்பிடணும், குழம்பு நல்லா இருக்கு.
அப்படியா?
அண்ணே அங்கே போயிருவாங்க, கடிச்சுக்கிட்டே இருக்கேன். மடையை மூணாவது மடையில ஃபுல்லாக கெளுத்தி தான். என்ன
போய் இவ்வளோ இவ்வளோ இதெல்லாம் பிடிக்கும்.
பரவாயில்ல, ஒரு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பிடிச்சா போதும்ண்ணே, குழம்புக்கு தானே. வா போ, இங்கே வந்துரு, இங்கே வந்து வேஸ்ட்டு.
சாயந்தரம்
சாயந்தரம் மாட்டேன். இந்த காற்று கிடக்கறனால மாட்டுதுலையோ?
ஆத்து முடியாது.
ஆ
ஆ,
இந்த மீன் தான் மொதல் மொதல் மாட்டுச்சு. இது பேர் தான் குரத்தை, குரத்தைன்னு சொல்கிறது இந்த மீனை. உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா நுனியில் முள்ளு.
இந்த மீன் வந்து குரத்தை மீன் வந்து அதிகமாக நம்ம கம்மா ஊரணி இதுகளில் தான் அதிகமாக கிடக்கும்.
ஆ,
நீங்களே பாருங்கள், முள்ளும் அதிகமாக இருக்காதுங்க அதில்.
இதா முள் இருக்கு வாங்க.
நீங்கள் பார்த்தாலும் தெரியுமுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரிச்சா வந்து செம்மையாக இருக்குங்க இது. நீங்களே பாருங்கள். இதில் வந்து கெ இந்த மீன் பிடிச்சதுல வந்து அதிகமாக ஒருத்தர் வந்து கெண்டை மீன் தான் நிறையா பிடிச்சாப்புலங்க. பெரிய மீன் பிடிச்சாப்புலங்க. ஒரு மீன் வந்து முக்கால் கிலோ ஒரு கிலோவுக்கு நெருங்கி இருக்குங்க. அதில் கிட்டத்தட்ட நிறையா மீன் பிடிச்சாப்புலங்க. கடைசியில் தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கா அப்படின்னு. கடைசியை பாருங்கள், கடைசி வரையும் பாருங்கள் இந்த வீடியோவை, அப்போ தான் தெரியும். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆ உழுவ மீனா? நீங்களே பாருங்கள். இந்த மீன் டே சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீன் வந்து அதிகமாக கிராமங்கள்லாம் ஊரணி கம்மாயில கிடக்கும். நீங்களே பாருங்கள்.
முள்ளு இந்த இருக்கியா?
முள்ளு கொடுங்க அவருக்கு.
இல்லை இல்லை, பாலாட்டு முள்ளை தூக்கி போடுங்க. பாலாட்டு முள்ளை போடுங்க, நல்லா இருக்கும்.
எங்க?
பெரிய மீனா இருக்கு, பெரிய மீனா இருக்கு.
ம்
நல்ல மீனாக இருக்குது,
கெண்டை தானே?
தரமான மீனுப்பா.
ஆ. ஃபோட்டோ எடுக்கணுமா?
Video video
photo ஒன்று எடுத்து வீடியோ எடுத்தாச்சு.
வீடியோ
ஆ, அமைக்கிறவா?
இப்படியா எடுங்க, இதை எடுங்க, இப்படியா இங்கே பார்த்தீங்களா, இந்த மீன் தான் சொன்னேன்னா கெண்டை மீன், பெரிய மீன். இந்த மீன் தாங்க கிட்டத்தட்ட ஒரு கிலோ இருக்குங்க. ஒரு கிலோக்கு மேலே தாங்க தெரியுது. நீங்களே பாருங்கள், வெயிட்டு சரியான வெயிட்டாக இருந்துச்சுங்க. நானே தூக்கி பார்த்தேன்லங்க, அது அதனால தான் சொல்கிறேன். சரியான வெயிட்டுங்க, அது செம்மையாக இருக்குங்க அந்த மீன். இந்த பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன். இவர் பிடிச்சது, அந்த அண்ணன் பிடிச்சது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கா அப்படின்னு.
லாங் வீடியோ போட்டா
கமெண்டில் சொல்லுங்கள் எவ்வளோ மீன் இருக்கும்னு. நீங்களும் இதே மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எவ்வளோ இருக்கு?
முக்கால் கிலோ இருக்குங்க.
அண்ணன் கிளம்பிட்டாப்புல.
பெருசு கார்த்திக்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஆ அதான் அதான் அதான்
இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாமே கலந்து போடுறது தம்பி.
ஆப்பா ஆப்பா.
சரி.